يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு உலகத்திலே மிகப்பெரிய சோதனை ஏற்படுகிறது. ஒன்றின் கீழ் பொருளாதார ரீதியான சோதனை, கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுகிறான். அல்லது உடல் ரீதியான சோதனை, அவனுக்கு வியாதி, அவனுடைய பிள்ளைகள், அதை போன்று அவனை சார்ந்தவர்கள், இப்படிப்பட்ட சோதனையிலே உள்ளாக்கப்படுகிறான். அல்லாஹு அக்பர். சரி, இந்த நிலைக்கு ஒரு மனிதன் சென்று விட்டால் இப்ப இவன் அல்லாட்ட என்ன மௌத்தாக்கிற அல்லா அப்படின்னு துவா கேட்கலாமா? ஏன்னா அவனுடைய நிலைமை அந்த மாதிரி ஆகிருச்சு. கடுமையான சோதனைக்கு ஆளாக்கப்பட்டு விட்டான். பொருளாதாரத்துல ரொம்ப மோசமா போயிட்டான். எங்க பார்த்தாலும் கடன்காரன். காலையில கதவை திறந்தா பத்து பேர் நிக்கிறான். இரவு படுக்க செல்லுகிற வரையிலும் கடன்காரர்களுக்கு பதில் சொல்லி முடியவில்லை. இவ்வளவு பெரிய சோதனை. இவனை விட்டுட்டு இவன் புள்ள வெளியே போனா புள்ளைய திட்டுறான் கடன்காரன், என்னடா உங்க அத்தான் கடன் வாங்கினாரு இன்னும் கொடுக்கல, என்ன நினைச்சுக்கிட்டார்? அல்லாஹு அக்பர். அந்த அளவுக்கு பொருளாதார நெருக்கடி, உடல் ரீதியான பிரச்சனை, கடுமையான சிக்கல்ல மாட்டிக்கிட்டான். இப்ப இந்த கட்டத்துல இவன் அல்லாட்ட மௌத்த கேட்கலாமா? என்ன மௌத்தாக்கிற அல்லா என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்யலாமா? அதற்கு மார்க்கம் அனுமதி தருகிறதா? இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தானே, அவங்க ஒரு கட்டத்துல எல்லை மீறி அல்லாட்ட மௌத்த கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்களை தாங்களே மாய்த்து கொள்கிறார்கள். நவுசுபில்லா. எத்தனையோ செல்வந்தர்கள், பல நிறுவனங்களுடைய முதலாளிகளை நம்ம பார்க்கிறோம், தொழில் தோல்வி, தற்கொலை செய்து கொண்டார். நவுசுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பான். சரி, இந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு வருகிற போது அவன் என்ன அல்லாட்ட துவா கேட்கலாம்? இஸ்லாம் என்ன வாய்ப்பு தருகிறது அவனுக்கு? ஹதரத் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு துவா செய்யும்படி பெருமானார் அனுமதி கொடுத்தாங்க. அல்லாஹு அக்பர். அனி சாயிபு இப்னு மாலிக் கால சல்லாபினா அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு ஸலாத்தன் ஃபௌஜஸ ஃபகால லஹு பஅதுல் கௌம். பெருமானார் ஒரு துவா சொன்னாங்க, அல்லாஹும்ம இறைவா, பி இல்மிக்கல் கைப், உன்னுடைய மறைவான ஞானம் உனக்கு எல்லாமே தெரியும். இப்ப எனக்கு தெரியல, இன்னைக்கு நான் மிகப்பெரிய கஷ்டத்துல சிரமத்துல இருக்கிறேன், இதுலேருந்து நான் வெளியே வருவானா வரமாட்டானா எனக்கு தெரியாது, என்ன மறைவான ஞானம் எனக்கு இல்லை, ஆனா உனக்கு இருக்கிறம்பே.
இப்ப நான் அவசரப்பட்டு உயிரை மாய்த்து கொண்டால் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல இந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நான் வெளியாகி விடுவேன் என்று இருக்குமேயானால் நான் வேஸ்டா என்ன மூத்தாக்கிட்டதா. நம்ம பார்த்தோம்ல, ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய முதலாளியா ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க கணவர் சாரி, அவர் வந்து ஒரு கட்டத்துல என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா தற்கொலை செஞ்சு இறந்துகிட்டார். அதன் பிறகு அந்த பொறுப்புக்கு அவங்க மனைவி வந்தார். வந்து சரியா ஒரு ஆண்டுக்குள்ளால் அந்த நிறுவனத்தை மீண்டும் நல்ல இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. பாத்தீங்களா, இப்ப அடுத்த ஆண்டுக்குள்ளால் இவனுடைய நிறுவனத்தினுடைய எல்லா பிரச்சனைகளும் முடிந்து இவன் வெற்றி அடைய போகிறான். ஆனா இவனுக்கு தெரியல, தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். நிறுவனத்துடைய பேர் நான் மறக்கிறேன், உங்களுக்கு அநேகமா ஞாபகம் இருக்கலாம். அதான் இங்க நபி இப்படி துவா செய்ய சொல்றாங்க, அல்லாஹும்ம பி இல்மிக்கல் கைப், யா அல்லாஹ் உன்னுடைய மறைவான ஞானத்தை முன்னிறுத்தி நான் கேட்கிறேன். என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் உனக்கு தான் தெரியும், அதை நான் முன்னிறுத்தி கேட்கிறேன். குதிரத்திக்க அலல் ஹல்க், படைப்புகளின் மீது உனக்கு இருக்கக்கூடிய ஆதிக்கத்தை முன்னிறுத்தி கேட்கிறேன். அஹயினி, யா அல்லாஹ் என்னை நீ உயிர் வாழச் செய்வாயாக. மா அலிம்தல் ஹயாத்த ஹைரல்லி, நான் வாழ்வது நன்மை என்று நீ விளங்கினால். இப்ப நான் விளங்குறேன், எனக்கு வாழ்றது பிடிக்கல, ஏன்னா எப்ப பார்த்தாலும் தொல்லையா இருக்கு, கடன் தொல்லை, வியாதி தொல்லை, பிரச்சனை. ஆனா நீ நான் வாழ்வது நன்மை என்று விளங்கினால் என்ன நீ வாழவை அல்ல, எதா இருந்தாலும் நான் எதிர்கொள்றேன், பரவாயில்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொண்டு கொள்கிறேன். நீ நான் வாழ்வதுதான் நன்மை என்று விளங்கினால் அஹயினி, என்னை நீ உயிரோடு வாழச் செய்வாயாக. அல்லாஹு அக்பர். அடுத்து நபி துவா கற்றுக் கொடுக்கிறாங்க, வத்தவஃபனி, யா அல்லாஹ் என்னை இப்போதே நீ மூத்தாக்கு. இதா அலிம்தல் வஃபாத்த ஹைரல்லி, நான் இப்போது மரணிப்பதுதான் நன்மை என்று நீ விளங்கினால், நீ இப்ப நான் மூத்தா போறதுதான் நல்லதுன்னு நீ நினைச்சிட்டீன்னா இப்ப என்ன மூத்தாக்கிறார். அல்லாஹு அக்பர். இது மாதிரியாக துவா செய்யலாம் என்று பெருமானார் சொன்னாங்க. எவ்வளவு சோதனையினுடைய உச்ச கட்டத்திற்கு போனாலும் சரிதான், என்ன மௌத்தாக்குன்னு அல்லாட்ட கேட்க நமக்கு அனுமதி இல்லை. இப்படி வேண்டுமானால் கேட்கலாம். அல்லாஹும்ம பிஇல்மிக்கல் கைப், உன்னுடைய மறைவான ஞானத்தை, எதிர்கால ஞானத்தை முன்னிறுத்தி கேட்கிறேன். வ குதிரத்திக்க அலல் ஹல்க், படைப்புகளின் மீது உனக்கு இருக்கக்கூடிய அந்த வல்லமையை முன்னிறுத்தி கேட்கிறேன். அஹ்யினி, என்னை நீ வாழச் செய்வாயாக. எப்போ? மா அலிம்தல் ஹயாத்த ஹைரல்லி, நான் வாழ்வது நலவு என்றால் என்னை வாழவை. வத்தவஃபனி, என்னை மௌத்தாக்கு. இதா அலிம்தல் வஃபாத்த ஹைரல்லி, நான் மரணிப்பதுதான் நன்மை என்றால் என்னை மௌத்தாக்கு. நான் என்னை உன்னிடத்திலே ஒப்படைத்து விடுகிறேன். அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, இந்த துவாவை சோதனைக்கு உள்ளானவர்கள் மட்டுமல்ல, எல்லாருமே கேட்கலாம். ஏன்னா ஒரு அற்புதமான துவா, மிகப்பெரிய ஆழமான பொருளை கொண்ட ஒரு துவா. இந்த துவாவை நாம் மட்டும் கேட்போமையானால், அதன் பிறகு நம்முடைய வாழ்வு நீளுமையானால், அந்த வாழ்க்கையை நீட்டுறது நம்ம அல்ல, அல்லாண்டு அர்த்தம். அல்லாஹ் நம்ம வாழ்றதை பிரியப்படுறான்னு அர்த்தம். நம்ம தான் அல்லாட்ட சொல்லிட்டோம்ல, யா அல்லாஹ் என்னை பிடிச்சிருந்தா நீ வச்சுக்க, இல்லைன்னா என்னை மூத்தாக்கிறல்ல, எனக்கு துனியாவில் வாழணும்லாம் ஆசை இல்லை அல்ல, எனக்கு ஓன் ஆசை தான் என் ஆசை அல்ல, நான் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னை வாழவை அல்ல, இல்லை நான் மௌத்தா போகணும்னா நீ மௌத்தாக்கிக்க அல்ல, எனக்கு புள்ள இருக்கே, குட்டி இருக்கே, மனைவி இருக்காங்களே, அது அதை பத்தியெல்லாம் எனக்கு எந்த கவலை இல்லை ரப்பே, நீ இருக்கிற அல்ல, நீ பார்த்துக்கிறவல்ல. இப்ப ஏன் ஒரே நோக்கம் என்ன? ஓ ஆசை, ஓ ஆசை நான் வாழணும்டா வாழவை, ஓ ஆசை என்ன மூத்தாக்கணும்டா மூத்தாக்கு. இந்த துவாவை நம்ம கேட்போமையானால், அதன் பிறகு நமக்கு வாழ்க்கை கொடுக்கப்பட்டால் அந்த ஒவ்வொரு நாளும் என்ன தெரியுமா பொருள்? இது அல்லாஹ்வுடைய ஆசை. இன்னைக்கு நான் வாழணும்னு அல்லாஹ் ஆசைப்பட்டிருக்காங்க. என்ன நேத்தே நான் துவா செஞ்சுட்டேன், அல்லாஹும்ம பி இல்மிக்கல் கைப் வ குத்ரத்திக அலல் ஹல்க் அஹ்யினி மா அலிம்தல் ஹயாத்த கைரல்லி வ தவஃபனி இதா அலிம்தல் வஃபாத்த கைரல்லின்னு நேத்தே நான் துவா செஞ்சிட்டேன். ஆனா அதன் பிறகும் கூட அல்லாஹ் என்னை வாழ வைக்கிறான்டா, இது அல்லாஹ்வுடைய ஆசை. இன்னைக்கு நான் காலையில எந்திரிக்கணும், இன்னைக்கு பஜ்ரு தொழுகணும், இன்னைக்கு நான் காலையில சாப்பிடணும், லொஹர் தொழுகணும், அசர் தொழுகணும், மக்ரிப் தொழுகணும், இஷா தொழுகணும், இன்று பூராம் நான் வாழ வேண்டும் என்பது என் ஆசை அல்ல. என் ஆசையை என் ரப்பிடத்திலே கொண்டு போய் சேர்த்து விட்டேன். அவன் ஆசைப்பட்டு என்னை வாழ வச்சிருக்கான். நாளைக்கு என்னை வாழ வைப்பான், நாளன்னைக்கு வாழ வைப்பான். ஒரு நேரம் வரும் அல்லாஹ் என்னை மௌத்தாக்குவான். அந்த மௌத்து கூட அவன் ஆசை தான். அவன் எப்ப ஆசைப்படுறானோ அப்ப என்னை மௌத்தாக்குவான். என்னுடைய வாழ்வும் அவன் ஆசைப்படி, என்னுடைய மரணமும் அவன் ஆசைப்படி. அப்படிப்பட்ட ஒரு ஆழமான பொருள் கொண்ட துவா இந்த துவா. இந்த துவாவை எல்லோருமே கேட்கலாம். அல்லாஹ்விடத்திலே நம்மை முற்றிலுமாக ஒப்படைக்க செய்யக்கூடிய ஒரு துவா. அல்லாஹ்விடத்திலே நாமும் கேட்போம். அல்லாஹும்ம பிஇல்மிக்கல் கைப், உன்னுடைய மறைவான ஞானத்தை கொண்டு கேட்கிறோம். வ குதுரத்திக்க அலல் ஹல்க், படைப்புகளின் மீது உனக்கு இருக்கக்கூடிய வல்லமையை முன்னிறுத்தி கேட்கிறோம். அஹ்யினி, யா அல்லாஹ் என்னை நீ வாழச் செய்வாயாக. மா அலிம்தல் ஹயாத்த ஹைரல்லி, நான் வாழ்வதுதான் நன்மை என்று நீ ஆசைப்பட்டால், நீ விளங்கினால் என்னை வாழ வைப்பாயாக. ஒத்தவப்பனி, அல்லாஹ் என்னை நீ மௌத்தாக்குவாயாக. இதா அலிம்தல் வஃபாத்த ஹைரல்லி, நான் மரணிப்பதுதான் நன்மை என்று நீ ஆசைப்பட்டினா நீ மௌத்தாக்கிக்க. அல்லாஹ் அக்பர் என்கிற இந்த துவாவை ரப்பிடத்திலே நாம் கேட்டுவிட்டோம். அல்லாஹ் அவன் ஆசைப்படி நம்மை வாழ வைப்பானாக.
அவன் ஆசைப்படியே நம்மை மூத்தாக்குவானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.